ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவே சிம்பிளான ஒரு காரச்சாரமான prawnsroast தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ப்ரான் ரோஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெய்ச்சோறுக்கு, பரோட்டாக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கேஜி ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள், கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சால்ட்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரையும் நல்லா ஊறி வரட்டும். நல்லா ஊறும்போது இந்த ப்ரான்ஸ்க்கு எல்லாமே மசாலா நல்லாவே ஊறியிருக்கும். பாருங்கள், நல்லாவே மசாலா எல்லாமே பிடிச்சிருக்கு. அதுக்குள்ளே நம்ம ரோஸ்ட்டு செய்கிறதுக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 30 எடுத்திருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகாய். இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா எல்லாமே மேக்னசைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரான்ஸையுமே ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸ் வரையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் இது நல்லாவே ரோஸ்ட் ஆகிட்ருக்கோம். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. எல்லா ப்ரான்ஸையுமே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் கடுகு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாமே சேர்த்து வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வெந்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ரான் ரோஸ்ட்டுக்கு நீங்கள் சின்ன வெங்காயமே எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாயுமே சேர்த்து நல்லா ப்ரௌனிஷ் கலருக்கு ஆகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பையுமே சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின உடனே ஒரு 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரை சேர்த்துக்கலாம். இது கூடவே நார்மல் சில்லி பவுடரையுமே சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்சு கரம் மசாலையுமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு சின்ன டம்ளர் சுடு தண்ணியை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி மசாலாவை மட்டும் நமக்கு தெரியும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி உங்களுக்கு எண்ணெய் மட்டுமே பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே ப்ரான்ஸுக்கு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை பிளேட் எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு பேனுமே அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் பெப்பர் தூளியுமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பெப்பர் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா கூடுதலாகவே இருக்கும். இப்போ ப்ரான்ஸ் ரோஸ்ட்டுமே ரெடி ஆகிடுச்சு. இது கூட நீங்கள் கீ ரைஸு இல்லை நார்மல் ரைஸு, சப்பாத்தி, பரோட்டாக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களுமே இந்த மாதிரி ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு நல்ல ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.